மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வேலை வாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
உயிரோட டிராவல் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
ஒருத்தர் இப்போ இறக்குறாரு அப்படின்னா வந்து அந்த உடல் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். இறந்ததுமே சரி, அந்த ஆன்மா அப்படிங்கிறது மேலுலகத்துக்கு போயிட்டு இந்த நான்கு லக்னத்துல யார் ஒருத்தர் பிறப்பு எடுத்திருக்காங்களோ கட்டாயம் அவங்களுக்கு முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப உண்டான பலன்களை இந்த ஜென்மத்துல அனுபவிச்சே தான் ஆகணும்.
பூர்வ ஜென்மத்தை வந்து ஜாதக கட்டத்தை பார்த்து ஏதாவது வந்து சொல்ல முடியுமா?
கட்டாயம் வந்து சொல்ல முடியும். இப்போ
எப்படி எப்படி சொல்ல முடியும்?
ஸோ முற்பிறவி லக்னத்திலேயே lagnathipathi இருக்காரு அப்படிங்கும் பொழுது அவங்க தன்னை பற்றிய சிந்தனைகள் மட்டும்தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதன் வழியாவே வந்து அடுத்தவங்களை பற்றி சிந்திக்காம போயிருப்பாங்க, உதவி செய்யாம போயிருப்பாங்க. அதனால தான் வந்துட்டு முற்பிறவி கர்மாங்கிறது அவங்களுக்கு தொடர்புலையே இருந்துட்டு இருக்கும் இந்த ஜென்மத்திலையும். ஸோ lagnathipathi மூன்றாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா முற்பிறவியில வந்து அவங்க இளைய சகோதர ஸ்தானத்தை ஒரு அவமானப்படுத்தி இருக்கக்கூடியதும், ஆறாம் பாவகத்துல ஒரு lagnathipathi இருக்கும் பொழுது முற்பிறவியில ஏகப்பட்ட கடன் சம்பந்தப்பட்ட நிலைக்கு வந்து அவங்க ஆளாயிருப்பாங்க. கடன் வாங்கக்கூடிய இடத்துல இருந்து அவங்களுக்கு எதிரிகள் ஃபார்ம் ஆயிருப்பாங்க. இதன் வழியா வந்து இந்த பிறவியில வந்துட்டு அந்த கடன்லாம் அடைக்கக்கூடியவர்களாக பிறப்பெடுத்து வந்திருப்பாங்க. ஆனா அவங்க தான் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கடனாளியாகி உட்காந்துட்டு இருப்பாங்க இந்த பிறவியிலுமே. lagnathipathi ஏழில் இருக்கும் பட்சத்துல வந்துட்டு ஒரு கணவன் மனைவியா இருக்கும் பொழுது ஒரு மனைவியை ஏமாற்றம் செய்யறது
லக்னநாதன் யார் அப்படிங்கிறதை நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்லிருங்க. ஏன்னா அந்த லக்னநாதன் யாருன்னு தெரிஞ்சாதான் அவங்களுடைய ஆஹ் அந்த ஜாதக கட்டத்தை எடுத்து அவங்க பார்த்து எந்த இடத்துல இருக்கு, என்ன கர்மாவோட நான் பிறந்திருக்கேன், இன்னும் அந்த கர்மாவை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்கவாவது செய்வாங்க.
கட்டாயம் சொல்லிடலாம். இப்போ முதலாவது லக்னம்னா ரிஷபம்.
வணக்கம்.
வணக்கம்மா.
பலருக்கு வந்து பல கேள்விகள் இருக்கும். அதாவது நம்மளோட இந்த பிறப்புல வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னா ஏதோ முன் ஜென்மத்துல பண்ண பெரிய கர்மாக்கு தான் இந்த இந்த ஜென்மத்துல நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள்லாம் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ஆர்வமும் இருக்கும், என்னோட முன் ஜென்மம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும். அது சம்பந்தமான கேள்விகள் தான் இந்த காணொளியில இருக்க போது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு உயிரோட டிராவல் அப்படிங்கிறது எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ஒருத்தர் இப்போ இறக்குறாரு அப்படின்னா வந்து அந்த உடல் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். இறந்ததுமே சரி, அந்த ஆன்மா அப்படிங்கிறது மேலுலகத்துக்கு போயிட்டு முதல்ல வந்து சொர்க்கத்துக்கு தான் போய் அந்த ஆன்மா செய்த புண்ணியங்களுக்கு ஏற்ப ஒரு சந்தோஷ நிலையை அங்கே அனுபவிச்சுட்டு அடுத்தபடியாக நரகத்துக்கு போய் ஏதாவது ஒரு தீங்கு நமக்கே தெரியாம செஞ்சிருப்போம். ஈ ஈ எறும்பை வந்து நடக்கும் போது மிதிச்சிருப்போம். அதுலேயுமே ஒரு விதமான ஒரு பாவங்கள் நமக்கு வந்து உண்டாயிருக்கும். ஸோ அந்த பாவங்களுக்கு ஏற்ப நரகத்துல ஒரு சில தண்டனைகளை அனுபவிச்சுட்டு மேலுலகத்துக்கு போயிட்டு மலை துளியா வந்து எங்கெங்க நெல் ப நெற்பயிர்கள் வந்து விளைச்சிருக்காங்களோ அந்த இடத்துல போய் மலை துளிகளாக அங்க விழும். அடுத்தது என்ன நடக்கும்னா வந்து நெல்மணிகளை உரு அதாவது விளைந்த பிறகு வந்துட்டு அந்த விவசாயிங்க வந்து நெல்மணிகளை அடிச்சு அரிசியாக வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த அரிசியை எந்த ஒரு பெண்மணி உட்கொண்டு பிறகு வந்து ஒரு கருத்தரிக்கும் பொழுது அதன் வழியாக அந்த உயிர் அப்படிங்கிறது நமக்கு உருவாகுது. ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ். ஒரு சில நேரத்துல வந்து அந்த நெற்பயிர்களை நம்ம அடிக்கும் பொழுது நிறைய அரிசிகள் சித சிதறி சிதறி அங்கங்கே விழுந்துரும், அது வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதை யாரும் உட்கொள்ள முடியாமல் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த நேரத்தில் மறுபடியும் வந்து இந்த சைக்கிள் மாதிரி வந்து ஃபஸ்ட்லேருந்து அந்த மலைத்துளியாக மறுபடியும் வந்து நெல்மணிகளில் விழுந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொசீ ப்ராசஸ்லேயே தான் வந்து நம்மளுடைய உயிர் ஒரு உருவாகிறது அப்படிங்கிறதே நடக்கும்.
இப்போ நம்மளோட ஜாதக கட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஒருத்தரோட பூர்வ ஜென்மத்தை வந்து ஜாதக கட்டத்தை பார்த்து ஏதாவது வந்து சொல்ல முடியுமா?
கட்டாயம் வந்து சொல்ல முடியும். இப்போ ஸோ காலபுருஷ தத்துவத்தில் இருந்து யார் ஒருத்தங்க வந்து இரண்டாம் இட லக்னமாக ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காங்க.
எப்படி எப்படி சொல்ல முடியும்?
அடுத்து இரண்டாவதாக பார்த்தோன்னா காலபுருஷ தத்துவத்துல இருந்து ஐந்தாம் இடம் சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காங்க. அடுத்தது மூன்றாவது பார்த்தோன்னா காலபுருஷ தத்துவத்துல இருந்து எட்டாவது இடம் விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்காங்களோ. அடுத்தது காலபுருஷ தத்துவத்துல இருந்து பதினோராவது இடம் கும்ப லக்னம். இந்த நான்கு லக்னத்துல யார் ஒருத்தர் பிறப்பு எடுத்திருக்காங்களோ கட்டாயம் அவங்களுக்கு முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப உண்டான பலன்களை இந்த ஜென்மத்துல அனுபவிச்சே தான் ஆகணும்.
ஒருத்தரோட முற்பிறவியை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எந்த அடிப்படையில வந்து ஜாதகத்துல நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும், அல்லது ஏதாவது வந்து ஒரு கனெக்ஷனை வந்து நம்ம சொல்ல முடியும்?
நிச்சயமா இப்ப இந்த நாலு லக்னத்துல ஏதாவது ஒரு லக்னம் நீங்க பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த lagnathipathi இருக்கக்கூடிய இடத்த வச்சுதான் நீங்க இந்த கர்மாக்குனாலதான் வந்து நீங்க பிறந்திருக்கீங்க. ஸோ இந்தந்த விஷயத்த வந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய டைம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ lagnathipathi அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த ஒருத்தர் இப்ப என்னோட ஜாதகத்துல வந்து இவர் தான் lagnathipathi அப்படிங்கிறத நான் எப்படி அறிஞ்சுக்க முடியும்?
ஸோ இப்போ ஒருத்தர் வந்து ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்தோம்னா அந்த இடத்துல வந்து ராசி கட்டம் மெயினாக உங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த ரிஷப லக்னம் எந்த இடத்துல உங்களுக்கு லக்னம் வருதோ லான்னு மென்ஷன் பண்ணியிருப்பான்.
ம்.
ரெண்டு வந்து ஸ்லாஷ் போட்டு லான் மென்ஷன் பண்ணியிருக்க இடம் தான் உங்களுக்கு லக்னம்.
ம்.
அந்த ரிஷப லக்னத்துடைய அதிபதின்னு பார்த்தோம்னா சுக்கிரன்.
ம்.
இந்த சுக்கிரன் வந்து லக்னத்திலேயே இருந்தால் நமக்கு வந்து ஒரு கர்மா, இதனால தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம்.
ம்.
இதுல இந்த ஒன்றாம் பாவகத்துலேருந்து பன்னிரெண்டாம் பாவகம் வரைக்குமே வந்து நமக்கு நிறைய மாறுபாடு இருக்கு.
இப்போ வந்து நம்ம லக்னம் என்ன அப்படிங்கிறதும் நம்மளோட lagnathipathi யாரு அப்படிங்கிறதையும் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே நீங்க வந்து நாலு லக்னங்களுக்கு தான் இந்த தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த நாலு லக்னக்காரர்களும் அவங்களுடைய lagnathipathi எங்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கான munjanmam வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட விளக்கமா இருக்க போது. நம்ம இப்போ வந்து lagnathipathi அப்படிங்கிறது வந்து முதலாம் பாவகத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம லக்னத்திலேயே இருக்காங்கன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நம்ம லக்னத்திலேயே lagnathipathi இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த அவர்களுடைய பூர்வ ஜென்மம் அப்படிங்கிறது, முன்னாடி பிறந்த ஜென்மம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கும்?
ஸோ முற்பிறவி லக்னத்திலேயே lagnathipathi இருக்காரு அப்படிங்கும் பொழுது அவங்க தன்னை பற்றிய சிந்தனைகள் மட்டும்தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நம்ம இப்படி பண்ணால் நல்லா இருப்போமா, அப்படி பண்ணால் நல்லா இருப்போமா அப்படின்ற ஒரு செல்ஃபிஷ்னஸ் அவங்கக்கிட்ட அதிகமாக அதிக லெவலில் வந்து இருக்கும். இதன் வழியாகவே வந்து அடுத்தவங்களை பற்றி சிந்திக்காமல் போயிருப்பாங்க, உதவி செய்யாமல் போயிருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு முற்பிறவி கர்மாங்கிறது அவங்களுக்கு தொடர்புலையே இருந்துகிட்ருக்கும் இந்த ஜென்மத்திலையும்.
இயல்பு அப்படிங்கிறது இப்படிதான் இருந்திருக்கும் அப்படிங்கிறீங்க. அவங்களோட பிறப்பு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாமா?
கட்டாயம் வந்து இந்த பிறப்பு அப்படிங்கிறது பார்த்தோன்னா நமக்கு முற்பிறவி ஆகட்டும் மறுபிறவி ஆகட்டும் ஐந்தாம் பாவகம் தான் பேசும். இப்போ ஐந்தாம் பாவக அதிபதி நல்ல நிலையில இருக்காரு அப்படிங்கும் பொழுது இப்போ ஒரு சில ஜாதகத்துல வந்து ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அவனுக்கு ஒன்பதுல குருடா, அவனுக்கு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால வருது? ஒன்பதுல குருனாவே முற்பிறவியில அவ்வளோ ஒரு புண்ணியங்கள் செய்யக்கூடியவரா இருப்பாரு. அந்த புண்ணியத்துக்கு உண்டான பலனை அனுபவிக்கிறதுக்கே இந்த ஜென்மம் எடுத்து வந்திருப்பார். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் வந்து ஒன்பதுல குரு அப்படிங்கிறதே இருக்கும்.
lagnathipathi வந்து ரெண்டாவது பாவகத்துல இருந்தார் அப்படின்னு சொன்னா அவருக்கான பலாபலன்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
ஸோ இந்த ரெண்டாவது பாவகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையே வந்து அதிகமாக வந்துட்டு அவங்க வந்து நாட்டம் செலுத்தாமல் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி ரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய lagnathipathi அமர்வில் இருந்தால் இந்த மாதிரி பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும். முன் ஜென்மத்தில் வந்து சரியாக கவனிச்சிருக்க மாட்டாங்க குடும்பத்தை, சரி ஒரு வருமானத்துக்காகவே வந்து ஓடிட்டே இருந்திருப்பாங்க. அந்த டைமில் வந்து குடும்பத்தை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி பார்க்காம, டேக் கேர் பண்ணி பார்க்காம இருந்திருப்பாங்க. அவங்க வந்து இந்த ஜென்மத்தில் வந்து குடும்பத்தை கவனிக்கிறதுக்காகவே வந்து பிறப்பெடுத்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையே செட் ஆயிருக்காது. ஸோ அதிகமாக இந்த ஜென்மத்தில் வந்து முன் ஜென்மத்தில் பணம் பணம்னு ஓடி இருப்பாங்க. இந்த ஜென்மத்தில் வீட்டில் தான் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க.
இதே lagnathipathi வந்து மூன்றாம் பாவகத்துல இருந்தாருன்னா அவங்களுடைய முற்பிறப்பு அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கும்? அவங்களுடைய இயல்புகள் எப்படி இருந்திருக்கும்?
ஸோ lagnathipathi மூன்றாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா முற்பிறவியில் வந்து அவங்க இளைய சகோதர ஸ்தானத்தை ஒரு அவமானப்படுத்தி இருக்கக்கூடியதும் ஒரு ஏமாற்றத்தை தந்தக்கூடியதுமா இருந்திருப்பாங்க. அதிகமாக வந்துட்டு அவங்கள ஒரு கன்சிடர் பண்ணாமையே வச்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்களோட முயற்சிகளில் மட்டும்தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு அவங்க இளைய சகோதரர் இருக்காரா, ஓகே அப்படியே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு ஒரு விஷயங்களை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவங்க தான் கர்மா எடுத்து இந்த ஜென்மத்தில் வந்து இளைய சகோதரரும் கட்டாயம் இருப்பாங்க அவங்களுக்கு கீழே. ஸோ அவங்கள கவனிச்சுக்கிறதுக்கு, அவங்கள ஒரு நன்மை படுத்தி அவங்கள சிரிக்க வைக்கிறதுக்காகவே வந்து பிறப்பெடுத்து வந்திருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
இப்போ இதே lagnathipathi நாலாவது பாவகத்துல இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கான முன் பிறவி சம்பந்தம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
ஸோ நான்காம் பாவகத்தில் இருக்கக்கூடிய lagnathipathi எதனால் இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கும் பொழுது தாய் சம்மந்தப்பட்ட வலி, அதாவது அம்மாவை வந்துட்டு சரியாக வந்து முற்பிறவியில் கவனிக்காமல் இருக்கக்கூடியதாகட்டும். அடுத்தது பார்த்தோன்னா பூமி, நிலம், வாகனம், வண்டி வாகனம் இதுலேயுமே சரி சரியாக வந்து அனுபவிக்காதவங்க தான் வந்து நாலாம் பாவகத்தில் lagnathipathi அந்த ஜாதகருக்கு உட்காரும்.
அடுத்து அஞ்சாம் பாவகத்துல வந்துட்டு அஹ், lagnathipathi உட்கார்ந்திருந்தா அதுக்கான பலன்கள் பூர்வ ஜென்மம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
ஸோ ஐந்தாம் பாவகத்தில் lagnathipathi இருக்கும் நிலை அப்படின்னு பார்த்தோன்னா ஐந்துனாவே வந்து குழந்தைங்க, முதல் குழந்தையுடைய பாவகம் ஐந்து. ஸோ இந்த முதல் குழந்தை அப்படிங்கும் பொழுது முற்பிறவியில் வந்து அவங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனைகள் அதிகப்படியாக இருந்திருக்கும். ஸோ கட்டாயம் வந்துட்டு ஒரு டிலேயாக ஒரு குழந்தை பிறக்கிறது, ஸோ இந்த மாதிரி நிலைகள் அவங்களுக்கு இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் குலதெய்வ வழிபாட்டை அவங்க சரியாக வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க முற்பிறவியில். ஸோ அதனால் அதன் வழியாக அந்த கர்மா தான் வந்து இந்த ஜென்மத்தில் இதெல்லாம் முறையாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே பிறப்பெடுத்து வந்திருப்பாங்க.
ஆறாவது பாவகத்துல வந்து lagnathipathi உட்கார்ந்திருந்தாருன்னா அவங்களுடைய பூர்வ ஜென்மம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கும்?
ஸோ இந்த ஆறாம் பாவகத்தில் ஒரு lagnathipathi இருக்கும் பொழுது முற்பிறவியில் ஏகப்பட்ட கடன் சம்மந்தப்பட்ட நிலைக்கு வந்து அவங்க ஆளாயிருப்பாங்க. கடன் வாங்கக்கூடிய இடத்துலேருந்து அவங்களுக்கு எதிரிகள் ஃபார்ம் ஆயிருப்பாங்க. இதன் வழியாக வந்து இந்த பிறவியில் வந்துட்டு அந்த கடனெல்லாம் அடைக்கக்கூடியவர்களாக பிறப்பெடுத்து வந்திருப்பாங்க. ஆனால் அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடனாளியாகி உட்காந்துட்டு இருப்பாங்க இந்த பிறவியிலுமே. ஸோ அவங்க கை அப்படிங்கிறது கடன் வாங்க வச்சுட்டே தான் இருந்திருக்கும் இந்த ஜென்மத்துலேயுமே சரி. ஸோ அந்த கடனெல்லாம் முழுசாக அடைக்கிறதுக்காக தான் இந்த பிறவி எடுத்து வந்திருக்கக்கூடியவராக இருப்பாங்க.
அடுத்து வந்து lagnathipathi ஏழாம் பாவகத்துல அமர்ந்தால் அவர்களுக்கான அந்த முற்பிறப்பு கர்மா அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
ஸோ lagnathipathi ஏழில் இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு ஒரு கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது ஒரு மனைவியை ஏமாற்றம் செய்கிறது, ஒரு ஏமாற்றம் நிலை அடையக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து பார்த்தோன்னா நண்பர்கள் நண்பர்கள் கிட்டையாகட்டும் மனைவி கணவன் கிட்டையாகட்டும் ஒரு உண்மை இல்லாத ஒரு நிலை அந்த இடத்துல இருந்திருக்கும். அல்லது இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருக்காருன்னா வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் அங்கே இடத்துல ஏமாற்றம் செய்கிறது, அதிகப்படியான லாபங்கள் அவங்களுக்கு கொடுக்காம. ஸோ இந்த மாதிரி நிலைகள் முற்பிறவியில் நடந்திருந்தால் மட்டும்தான் இப்பிறவியில் அவங்களுக்கு வந்து அதெல்லாம் தீர்க்கக்கூடிய அம்சமாக வந்து பா பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் வந்து பார்ட்னரே வந்து இவங்களை ஏமாற்றுவாங்க. இந்த ஜென்மத்தில் வந்து இது எல்லாமே அவங்களுக்கு நடக்கும்.
அடுத்து lagnathipathi எட்டாம் பாவகத்துல மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான முற்பிறப்பு கர்மா அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
ஸோ எட்டில் மறையக்கூடிய lagnathipathi என்ன செஞ்சிருப்பாரு முற்பிறவியில்னு பார்த்தோன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு ஏமாற்றம் ஏமாற்றத்தை தந்தக்கூடியவராக இருப்பார். நிறைய பேரை வந்து ஏமாற்றம் செஞ்சு நிறைய பேரை அவமானப்படியா அவமானம் செய்யும்படியாக வந்து ஒரு பேச்சு கொடுத்துறவராக இருக்கக்கூடிய வகையில் வகையில் மட்டும்தான் வந்து இப்பிறவியில் வந்து பிறப்பெடுத்து வந்திருக்கக்கூடியவராக இருப்பார். இந்த ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து ஒரு திட்டும் வகையாக இல்லாமல் அனுசரித்து போகக்கூடிய கர்மா வந்து இந்த ஜென்மத்தில் எடுத்து வந்திருப்பாங்க.
ஒன்பதாவது பாவகத்துல வந்து lagnathipathi அமர்ந்திருந்தால் அவர்களுக்கான கர்மா பூர்வ ஜென்மம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருந்திருக்கும்?
ஸோ ஒன்பதாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதில் lagnathipathi இருக்கும் பட்சத்தில் தந்தை தந்தையாருடைய ஆரோக்கியத்துல சரிவர கவனம் செலுத்தாம முற்பிறவியில இருந்திருக்கவங்க, தந்தையாரை ஒரு இழிவுபடுத்தி பேசக்கூடிய நிலைகள் ஆகட்டும். அடுத்து பாக்கியம் அப்படின்னாவே வந்து ஒன்பது தான் நமக்கு வந்துட்டு. ஸோ ஒரு கோயிலுடைய நிலை வந்து ஒரு சரிவர கட்டி முடிக்காத ஒரு நிலையில அப்படியே விட்டுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அம்சம் கொண்டவங்க தான் இப்பிறவியில் எடுத்து அதன் வழியாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து தானே ஒரு கோயில் கட்டியிருப்பாங்க. சொந்தமாக வந்துட்டு இந்த பங்காளிங்க வகையில் எல்லாரையும் கூட்டமாக சேர்த்தி ஒரு கோயில் அப்படிங்கிறது அவங்க ஊரில் அமைச்சிருப்பாங்க. இந்த இவங்க அமைச்சிருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பதுல lagnathipathi இருந்தால்தான் வந்து இவங்களாலேயே இதை அமைக்க முடியும். முற்பிறவியில வந்து பாதியில வந்து அந்த கட்டமைப்பை விட்டிருப்பாங்க. இப்பிறவியில ஃபுல்லாக கட்டமைச்சு ஒரு கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய நிலைகள் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும்.
இதே போல பத்தாவது பாவகத்துல வந்து lagnathipathi அமர்ந்திருந்தால் அவர்களுடைய poorva jenma karma அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு?
ஸோ பத்தில் இருக்கக்கூடிய lagnathipathi முற்பிறவியில சரிவர வேலை, உத்தியோகம், பிஸ்னஸ் எதை எடுத்தாலும் ஒரு தடங்கல் வந்திருக்கும், எதுலையுமே இருந்திருக்க முடியாது, வருமானத்துக்கே பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிலைகள் இருக்கக்கூடியவங்க தான் இப்பிறவியில பார்த்தீங்கன்னா வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டே இருப்பாங்க, வேற எதுலையுமே கவனம் செலுத்த முடியாம இருக்கும்.
பதினோராவது பாவகத்துல வந்து lagnathipathi அமர்ந்திருக்கிறார்னா இந்த ஜாதகருக்கான முற்பிறவி சம்பந்தம் அல்லது முற்பிறவி கர்மா அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்கும்?
பதினொன்னில் lagnathipathi இருக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும்னா முற்பிறவியில் வந்து ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறதே அந்த இடத்துல ஜீரோ பர்சன்ட் தான் இருந்திருக்கும், ஜீரோ பர்சன்டேஜாக இருந்திருக்கும். ஸோ அப்பிற இப்பிறவியில் பார்த்தோன்னா வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல், அட்மாஸ்பியர், எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கியே நீ அப்படின்னு ஒரு சிலரை பார்த்தா வந்து கேட்பீங்க நீங்களே. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினொன்றில் lagnathipathi இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு போன முற்பிறவியில் வந்து கஷ்டத்தை அனுபவிச்சவங்க இந்த ஜென்மத்தில் எப்பயுமே அட்மாஸ்பியரையும் சரி சிரிக்க வச்சுட்டே இருப்பாங்க, அவங்களும் சந்தோஷமாகவே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட பணம் காசு இல்லைனாலும் சரி ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது அவங்க சிரிப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இதே வந்து பன்னிரெண்டாவது பாவகத்துல வந்து lagnathipathi அமர்ந்திருந்தால் ஆஹ் இவர்களுக்கான முற்பிறவி கர்மா அப்படிங்கிறது, இவர்களுக்கான பலாபலன்கள் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கும்?
ஸோ பனிரெண்டில் lagnathipathi இருக்காரு அப்படின்னா பனிரெண்டுனாவே நமக்கு வந்து மோட்சம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பன்னெண்டில் கேது இருந்தால் நமக்கு மோட்சம், மோட்சக்காரகனே இருக்காங்க, பிறவியே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து நமக்கு வெறும் கேது பனிரெண்டுல இருக்காரு அப்படிங்கிறத வச்சு மட்டும் சொல்வது கிடையாது. முழு அந்த பனிரெண்டு ஜாதகட்டங்கள் பார்த்தால்தான் அடுத்த பிறவி உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே சொல்ல முடியும். முற்பிறவியில வந்துட்டு பனிரெண்டுல வந்து இந்த ஜென்மத்துல lagnathipathi இருந்திருக்காரு அப்படின்னா முற்பிறவியில அவங்க வந்து ஏகப்பட்ட விரயங்கள் அப்படிங்கிறத அவங்க மேற்கொண்டு செஞ்சிருப்பாங்க. ஸோ அதே வந்து இவங்களுக்கு இப்பிறவியில் வந்து பார்த்தோன்னா வந்து பணத்தை சேர்க்க முடியாமையே போயிட்டு இருக்கும். எவ்வளோ பணம் வந்தாலும் செலவாகுது மேம் அப்படின்னு சொல்லுவாங்க நிறையா பேர். ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுல lagnathipathi போய் இருப்பாங்க, அவங்களுக்கு ஆனால் தெரியாது. ஸோ இவங்களாவே அதிகப்படியான ஒரு செலவுகள் அப்படிங்கிறத செய்யக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க.
நிச்சயமா நீங்க வந்து ஆரம்பத்திலேயே வந்து ஒரு நான்கு லக்னங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த நான்கு லக்னங்களோடு தொடர்பு உடைந்து பிற பிறக்கிறவங்க வந்து கண்டிப்பா முன் ஜென்மத்தோட தொடர்பான கர்மாவோட தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் வந்து ரிஷப லக்னம் சொல்லியிருந்தீங்க. ரிஷப லக்னத்துக்குரிய லக்னநாதர் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதே போல வந்து அடுத்தடுத்த அந்த நான்கு லக்னக்காரர்களுக்குமான அதாவது லக்னநாதன் யார் அப்படிங்கிறதை நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்லிருங்க. ஏன்னா அந்த லக்னநாதன் யாருன்னு தெரிஞ்சாதான் அவங்களுடைய ஆஹ் அந்த ஜாதக கட்டத்தை எடுத்து அவங்க பார்த்து எந்த இடத்துல இருக்கு, என்ன கர்மாவோட நான் பிறந்திருக்கேன், இன்னும் அந்த கர்மாவை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்கவாவது செய்வாங்க.
கட்டாயம் சொல்லிடலாம். இப்போ முதலாவது லக்னம்னா ரிஷபம். ரிஷபத்துடைய lagnathipathi யாருன்னு பார்த்தோம்னா சுக்கிரன். இப்போ வந்து நீங்கள் சுக்கிரனை எந்த பாவகத்துலேருந்து கவுண்ட் பண்ணணும் அப்படிங்கிற டவுட்டும் நிறையா பேருக்கு வரும்.
ஆமா,
ஸோ ரிஷபத்தில் இருந்து தான் கவுண்ட் பண்ணும். ரிஷபம் வந்து ஃபஸ்ட்டு பாவகம் அப்படின்னு எடுத்துட்டு செகண்ட் பார்த்தோம்னா மிதுனம் வந்து ரெண்டாவது பாவகம். ஸோ இப்படி தான் வந்துட்டு நமக்கு கவுண்டிங்ஸே வந்து செய்யணும். ஸோ இரண்டாவது லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துடைய அதிபதி வந்து சூரிய பகவான். ஸோ சூரிய பகவான் சிம்மத்துல இருந்து எத்தனாவது இடத்துல இருக்காரு அப்படிங்கிறத பார்த்து தான் நமக்கு கர்மாவையே கண்டுபிடிக்க முடியும். ஸோ மூன்றாவதாக பார்த்தோம்னா விருச்சிக லக்னம். ஸோ இந்த விருச்சிக லக்னத்துடைய அதிபதின்னு பார்த்தோம்னா செவ்வாய். ஸோ செவ்வாயுடைய நிலையை பொறுத்து தான் உங்களுடைய கர்மா இதுதான் அப்படிங்கிறதே நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஸோ நான்காவதாக பார்த்தோம்னா கும்ப லக்னம்.
கும்பலக்னம்.
ஸோ இந்த கும்ப லக்னத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான். ஸோ இந்த சனி பகவானுடைய நிலையை கும்பத்துல இருந்து கவுண்டிங் பண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனாவது பாவகத்துல இருக்காரோ அதற்குண்டான கர்மாவால நீங்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத எடுக்கலாம்.
நம்ம யார் அப்படிங்கிற அறிதல் கூட வந்து நிறைய ஆன்மீக தேடல்ல பயணிக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா நம்ம என்ன கர்மாவோட பிறந்திருக்கிறோம் அப்படிங்கறது நம்ம ஜாதக கட்டத்துல இருந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து இந்த காணொளியில வந்து எங்களுடைய நேயர்கள் தெ- தெரிஞ்சு கொள்வாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த கர்மாவில இருந்து எப்படி இந்த கர்மாவை கழிக்கிறது தான் இந்த ஜென்மத்தோட மு- ஒரு முக்கியமான நோக்கமா இருந்திருக்கும். அந்த கர்மாவை சேர்க்காம இருக்கிறதுக்கும் இது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வேலை வாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.